ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த் அபிஜித் நட்சத்திர வழிபாடு டேட் அப்டேட்ஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எப்போவுமே மந்த் ஆன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் வரும். ஸ்டார்டிங்கில் ஒரு தடவை வரும், மந்த் எண்டில் ஒரு தடவை வரும். ஸோ ஸ்டா இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி அபிஜித் நட்சத்திரம் வந்தது. ஸோ அந்த டைம் வந்து என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. I am very very sorry. அப்போ வந்து ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு பேட் டைம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பற்றி நான் வந்து இந்த வீடியோவில் பேச விரும்பலை. அடுத்த வீடியோவில் நான் வந்து என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து மந்த் எண்டில் வரும் இல்லையா அபிஜித் நட்சத்திரம், அதற்கான அப்டேட் தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்பது நாளை அக்டோபர் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஈவினிங் மாலை வந்து ஐந்து பதினெட்டு மணிக்கு தொடங்கி ஐந்து நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த மிராக்கிள் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அபிஜித் நட்சத்திரம் பற்றி நம்ம வந்து ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப விரிவாக போயிட்டே இருக்கும் நம்ம அதை பற்றி சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னாக்க. ஏன்னா நிறையா ஓரளவுக்கு எல்லாருக்குமே ஒரு ஐடியா இருக்குது அபிஜித் நட்சத்திரம் பற்றி. ஸோ எப்போ நம்ம சொல்கிறது தான், கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னாடி இரண்டு நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு அது மலர்களால் அலங்கரிச்சுட்டு அபிஜித் ஸ்துதியை சொல்லி நம்மளோட கோரிக்கை, அது வந்து நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஒரே ஒரு கோரிக்கை தான் நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஸோ அதை நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து சக்ஸஸ் ஆனவங்க கமெண்ட் செஷன்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புண்ணியமும் நம்மளை வந்து சேரும். நம்மளோட கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே சக்ஸஸ் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட புண்ணியம் வந்து அதிகமாகும் இல்லையா? ஸோ அப்போ நம்மளோட கோரிக்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நிறைவேறிடும். ஸோ இதுதான் இந்த அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். அதை நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினெட்டு மணிக்கு தொடங்கி ஐந்து நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம யூஸ்வலாக வந்து விளக்கி ஏற்றுற டைம் இல்லையா? ஸோ அதனால் எல்லாருக்குமே ரொம்ப வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நம்ம வந்து விளக்கும் ஏற்றிட்டு அப்படியே ப்ரே பண்ணிக்கலாம். நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், நம்மளோட கோரிக்கை, இதுக்கப்புறம் அந்த தீபம். ஸோ அதில் தான் இருக்கணும். ஸோ எப்போவுமே வந்து ப்ரே பண்ணிக்கும் பொழுது நம்ம வந்து கண்ணை மூடிட்டு ப்ரே பண்ணவே கூடாது, கண்ணை திறந்துட்டு தான் ப்ரே பண்ணணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க. ஏன்னா அப்போ வந்து நம்ம ஸோ பகவான் வந்து நமக்கு வந்து வரம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா நம்ம வந்து அப்போ கண்ணை மூடின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கண்ணை திறந்துட்டு தான் நம்ம வந்து ப்ரே பண்ணணும். நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்மளோட விஷ்லையும் நம்ம இந்த கிருஷ்ணர்கிட்டையும் தான் இருக்கணும். இந்த தீபம், இந்த தீபத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து தீபம் இல்லாமல் நம்ம வந்து கடவுளை வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறதே கிடையாது. தீபம் இல்லாமல் எங்கேயாவது நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோமா? அந்த தீபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி இருக்குது. ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து கிருஷ்ண பரமாத்மா, அந்த தீபம், அதுக்கப்புறம் நம்மளோட விஷ், இதை மூணு அதை அப்படியே அந்த ஒரு நேர் கோடு மாதிரி அப்படியே மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் தான் இருக்கணும். ஸோ கண்டிப்பாக உங்களோட கோரிக்கை வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ நம்ம அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணுமேதினாம் பவத்த வெள்ளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பயனடைவாங்க. இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.